வாழ்க்கையில குடும்பத்துல சூ ஒரு சூழ்நிலை வந்து ஒரு நம்மளை திடீர்னாப்புல நெருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நமக்கு யாரிடத்துல போய் உதவி எப்படி நம்ம செய்ய கேட்க அப்படின்னு நீங்க தயங்கி கொண்டிருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த உதவியை யாராவது ஒரு நபரின் மூலியமாகவும் யாராவது ஒருவர் மூலியமாகவும் கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்போது உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்? அதை தான் ஆண்டவர் செய்ய போகிறார் உங்க வாழ்க்கையில. உங்களுக்கு நீங்க காற்றையும் காணாம இருக்கலாம், மழையும் காணாம இருக்கலாம், ஆனாலும் பள்ளங்கள் நிரப்பப்படும். உங்களுடைய உங்க களஞ்சியங்கள் தானியங்கள் நிரப்பப்படும். உங்க குடும்பத்துல அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் குறைவில்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். அதான் நீ வறட்சியோடு இருக்கிற, ஆனாலும் நான் மழையை பெய்ய பண்ணுவேன். எப்படி மழை பெய்யும்? அதற்கான ஒரு காரியம் இல்லையே, குடும்பத்துல அப்படிப்பட்ட ஒரு ஒரு சாதகமான காரியம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு நானும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், ஒரு ஆசீர்வாதமான காரியம் செய்யணும் என்று அது நடக்கலையே என்று நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஆனாலும் ஏற்ற காலம் என்று ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது வரைக்கும் நீங்க பொறுமையோடு இருக்கணும். அந்த பாதையை, அந்த பொறுமையான பாதையில கர்த்தர் நடத்துவார். அவர் அது வரைக்கும் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் நான் செய்யற வரைக்கும் என் கைக்குள்ள நீ அடங்கி பொறுமையோடு என் மேல் அன்பு வைத்து நீ கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கையிலே மழையை பெய்வ வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.